தமிழ் அவ்வை வழங்கும் தொகை மரபு. இந்த பகுதி அனைத்து விதமான தேர்வுகள்லையும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. பார்க்கலாம் வாங்க. கற்குவியல், நெல் குவியல், பல் வரிசை. பற்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்கன்னா பல் வரிசை. முகில் கூட்டம். முகில்னா என்னன்னா மேகம், சரியா? மேகம் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை. புல் கற்றை, அதாவது புல் கட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் கற்றை, புல் கற்றை. மக்கள் கூட்டம்னு சொல்லலாம், மக்கள் திரள். இப்போ மக்கள் திரண்டு வந்துள்ளனர்னு சொல்வோம் இல்லையா, அப்படிதான் மக்கள் கூட்டம், மக்கள் திரள். கம்பங்கொல்லை, அதாவது கம்பு இருக்கு இல்லையா, அது நிறைய வளர்ந்துருந்ததுன்னா அந்த இதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க தொகுப்புக்கு கம்பங்கொல்லை. கரும்பங்கொல்லை அப்படின்னா கரும்பு நிறைய இருக்கக்கூடிய அந்த காட்டுக்கு என்னன்னு சொல்வோம்னா கொல்லை அப்படின்னு சொல்லுவோம். சோள கொல்லை, சோளம் இருக்கக்கூடிய அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சோள கொல்லை. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, பலா தோப்பு, சவுக்கு தோப்பு, வாழை தோட்டம். சரி, இதுக்கு முன்னாடி எல்லாமே தோப்புன்னு பார்த்தோம், இப்ப தோட்டம்னு பார்க்குறோம். இந்த தோப்புக்கும் தோட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீண்ட காலமா நம்மளுக்கு பயன் தரக்கூடிய ஒரு மரமா இருந்ததுன்னா அது தோப்பு. குறுகிய காலத்திலேயே அதனுடைய பயன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது தோட்டம். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப தென்னந்தோப்புன்னு சொல்றோமா, தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு இருந்து காய் தரக்கூடியது, அதனால அதை தோப்புன்னு சொல்றோம். இப்ப வாழை தோட்டம்னு ஏன் சொல்றோம்? இப்போ ஒரு வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாசம்தான், அதுக்குள்ள நம்ம அதை தார் எடுத்துட்டு நம்ம வெட்டிடுவோம். அப்போ குறுகிய காலம்னா தோட்டம், நீண்ட காலம்னா தோப்பு. வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், திராட்சை குலை. குலை அதாவது அது நிறைய நெருங்கி இருக்கிறது என்னன்னு சொல்றோம்னா குலை. பாக்கு குலை. யானைகள் நிறைய இருந்ததுன்னா அதை என்ன சொல்வோம்னா யானை கூடம். அது இருக்கக்கூடிய அந்த நிறைய இருக்கக்கூடிய அந்த இடம் என்னது? கூடம், யானை கூடம். ஆ நிறை, ஆ அப்படின்னாவே நம்மளுக்கு ஆடு மாடு அதை தான் சொல்லுவோம். அது என்னன்னா நிறை, ஆ நிறை. வைக்கோர் போர், அதாவது மாட்டுக்கு தீவனமா போடுவோம் இல்லையா வைக்கோல், அது நிறைய குவிச்சு அப்படியே வச்சிருக்கிறது என்னன்னு சொல்லுவோம்னா போர் அப்படின்னு சொல்லுவோம். பூங்கொத்து, பூக்கள் நிறைய இருந்ததுன்னா அது பூங்கொத்து. சுள்ளி கற்றை, அது என்ன சுள்ளி அப்படின்னா அடுப்பெரிக்க பயன்படுற மாதிரி காஞ்ச குச்சி, அதை தான் நம்ம சுள்ளின்னு சொல்லுவோம். அது நிறைய எடுத்தோம்னா அது என்னது? கற்றை, சுள்ளி கற்றை. பனங்காடு, இலுப்பை மர தோப்பு. ஏற்கனவே தோப்புனா சொல்லியிருக்கோம். நீண்ட காலம் பயன் தரக்கூடியதாக இருந்ததுன்னா அதை தோப்புன்னு சொல்லுவோம். பூந்தோட்டம், எறும்பு சாறை, தென்னங்குலை, முந்திரி குலை. இப்போ ஓரளவுக்கு இந்த தொகை மரபு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.